அரசியல் சூழல் இப்பொழுது எப்படி இருக்குதுங்க இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி?
இந்த அரசியல் சூழலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் சொன்னது வந்துட்டு வெகு சரியான ஒரு அவதானிப்பு நான் கருதுகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்துட்டு எதையும் பேச முடியாத போயிட்டு உள்ளே இருந்தப்போ விஜய்க்காக பரிந்துரை ப பரிவு காட்டி விஜய்க்கு முட்டு கொடுக்கக்கூடிய வகையில் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய கட்சியினரும், அதுக்கப்புறம் அண்ணாமலையும் பாஜகவும் பாஜக தலைமையும் தமிழிசையும் இவங்கெல்லாம் விஜய்க்கு முட்டு கொடுக்கறதுலேருந்து ஒரு விடயம் தெரிஞ்சிருச்சு, விஜயை பாஜக கையில் எடுக்குது. ஏற்கனவே அவருடைய அவருடைய பேச்செல்லாம் அவர் சொல்லியிருந்தாலும், பாஜக எனது கொள்கை எதிரி என்று சொல்லியிருந்தாலும் கூட, இந்திய ஒன்றிய அரசையோ அதன் கொள்கைகளையோ இல்லை ராகுல் காந்தி முன் வச்ச அந்த ஓட்சோரியை பற்றியோ எதை பற்றியுமே அவர் கருத்து சொல்லலை. இப்போ பரந்தூர் விமான நிலைய விஷயத்தில் கூட தமிழக அரசு தான் அவர் எதிர்க்கிறாரு ஒழிய அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுற ஒன்றிய அரசு அவர் எதிர்க்கலை. அதனால் அவர் ஒரு ஃபேவரபுளாக தான் இருந்திருக்கிறாரு.